நமது கலைஞர் தொலைக்காட்சியில் உத்தமர் காந்தியடிகள் பிறந்த நாளை முன்னிட்டு நாளை
நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்குவோர் Ramraj Genext and Little Star. ஒட்டிக்கோ கட்டிக்கோ மனம் சொல்லிடும் ஓகே.
Camera rolling action.
நான் ஒன் டூ த்ரீ ஜம்ப்னு சொல்வேன், குதிச்சிடலாம்.
Okay cut.
காலை எட்டு மணிக்கு இங்க என்ன சொல்லுது.
Five districts of Rajasthan.
ஏங்க நான் படிக்கலங்க, நான் படிக்காதவங்க.
கேமலோடைய பிரெக்னன்சி பீரியட் எவ்வளோ?
Eighteen months. ஓ, ஆப்ஷனே கொடுக்கல, சொல்லுங்க ஆப்ஷனை.
பெண் கேமல் எத்தனை வயசுல வயசுக்கு வரும்?
இது ஒரு மாதிரி மூடான அளவே.
காலை ஒன்பது மணிக்கு விக்ராந்த் நடிக்கும் பக்ரீத் மூவி ஸ்பெஷல். திண்டுக்கல் ஐ லியோனியின் தலைமையில் வைக்கிங் வழங்கும் சிறப்பு பட்டிமன்றம்.
கண்ணுக்கு போடுகிற அந்த கருப்பு மையுக்கு பெயர் கண்மை என்று சொல்லுகிற பொழுது வாயிலே போடுகிற அந்த சிவப்பு மையுக்கு நாம் ஏன் வாய்மை என்று சொல்லக்கூடாது?
நீங்க இப்படி பேசுவீங்கன்று தான் நீலவேணி உதட்டை மடக்கி வச்சுக்கிட்டாங்க அப்படியே. அப்போ இனிமேல் கடையில் போய் லிப்ஸ்டிக் வாங்கினோம்னா ஐயா வாய்மை இருந்தால் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கணும் போல.
காலை பத்து மணிக்கு சிறப்பு பட்டிமன்றம்
வழங்குவோர் Viking premium banians and briefs, powered by R K G நெய், கமகம மனம் நலம் தரும் தினம். இணைந்து வழங்குவோர் மில்கா வண்டர் கேக் மற்றும் குடும்பங்கள் கொண்டாடும் நாச்சியாஸ் மதுரை.
இத்தனை நாள் வரைக்கும் அந்த ஜட்ஜ் உன் டார்கெட், இனிமே அவன் ஏன் டார்கெட்.
இது என்ன ஆக்ஷன் பிலிமா காமெடி பிலிமா?
பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சூர்யா, நயன்தாரா, வடிவேலு நடித்த ஆதவன் சிறப்பு திரைப்படம். அக்டோபர் இரண்டு உத்தமர் காந்தியடிகள் பிறந்த நாள் சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்து மகிழுங்கள்.